வெளிப்பட இருக்கின்ற உன்னதமான அழகு அற்புதம். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, இச்சாசக்தி மைந்தனே சரணமையப்பா, கிரியாசக்தி மைந்தனே சரணமையப்பா, பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. வலம்புரி சங்கு அங்கே ஊதப்படுகிறது, மணி ஓசை கேட்கிறது. அதிர்வேட்டு பிரியனாக சரணகோச பிரியனாக அதிர்வேட்டு முழங்க இதோ அற்புதமாக எல்லாம் வல்ல எம்பெருமான் அழகாக சோதி வடிவத்திலே தெரிய போகின்ற தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான திருக்காட்சி அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஐயப்பனுக்கு சர்வ வல்லமைக்கும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மீது இருந்து வில்லாளி வீரனாக வீரமணி கண்டனாக காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அனைத்தும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு அங்கே அற்புதமான கற்பூர தீபம் அங்கே காட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்திலே எல்லாம் வல்ல ஐயப்பனுடைய அந்த திருமுகம் அங்கே அணிவிக்கப்பட்டு இதோ இதோ அழகாக அற்புதமாக காந்தமலை ஜோதியாக பொன்னம்பல வாசனாக சரணகோச பிரியனாக அதிர்வேட்டு பிரியனாக எங்கப்பன் என் அப்பன் என் ஐயன் என்றெல்லாம் புகழிக் கொண்டிருக்கக்கூடிய சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா என்கிற நிலையிலே அங்கே அடியார்கள் உள்ளத்திலே இறங்குகிற விதத்திலே சபரிமலை தர்ம சாஸ்தாவினுடைய அற்புதமான ஜோதி தெரிகிறது. அற்புதமான ஜோதி வடிவத்திலே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. மூன்று முறை ஜோதி நமக்கு அழகாக அற்புதமாக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணம் சரணகோச பிரியனாக இதோ அழகு அற்புதம் அழகு அழகு என்று சொல்லுகிற அளவிலே ஒரு முறை ஒரு முறை அல்ல, முக்காலும் சத்தியமாக மூன்று முறை காட்சி தருவேன். இதோ அற்புதமாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதி சொரூபனாக சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. இரண்டாவது முறை நமக்கு அற்புதமாக ஜோதி சொரூபம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதம் அரங்கேறி இருக்கிறது. பெருமக்களே, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு சிறப்பு, என்ன ஒரு நளினம்! அழகாக அற்புதமாக சோதி வடிவமாக ராஜசேகர பாண்டியன் கொடுத்த ஆபரணங்களை எல்லாம் அணிந்திருக்கிற எம்பெருமான் ஓம் சுவாமியே சரணமையப்பா. மூன்றாவது முறையாக மிக அழகாக என் அப்பன் என் ஐயன் சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். ஐயப்பனுடைய ஜோதி அற்புதமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. அழகு அழகு அற்புதமாக சகல கோடி ஜீவராசிகளுக்கும் பெருமை தந்திருக்கக்கூடிய ஐயப்பனுடைய வழிபாடு அழகாக சபரிமலையிலிருந்து SR Tamilan வாயிலாக மகர ஜோதி தரிசனத்தை பெற்றிருக்கக்கூடிய பெருமக்கள் அழகாக மன நிம்மதியோடு பேரின்பத்தை பெற்ற மகிழ்விலே அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பெருமக்களே, மிக நேர்த்தியாக மிக அற்புதமாக எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய கருணை அனைவர் இல்லங்களிலும் இப்பொழுது ஜோதி ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று SR Tamilan வாயிலாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது மீனாட்சி மைந்தர் முனைவர் சண்முக திருக்குமரன். பெருமைக்குரிய பெருமக்களே, நேரலை தொடர்கிறது.